ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சண்டே வந்து நான் ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்க ராமானுஜர் கோவிலுக்கு தாங்க போயிருந்தேன். ஒருத்தவங்க சொல்லி தான் நான் போயிட்டுருக்கேன். இப்போ ரீசெண்டாக நான் அதிகமாகவே போயிட்டுருக்கேன். அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு மன நிறைவு இருக்கும். அதுக்கப்புறம் நான் ப்ரே பண்ணதெல்லாம் நல்லா நடக்கிற நல்ல ஒரு வைப்ரேஷன் நடக்கிற மாதிரி ஒரு நல்ல ஃபீலுங்க. கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் டைம் கிடைச்சா ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்க ராமானுஜர் கோவில் கூகுளில் போட்டிங்கன்னா கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அங்கே போயிட்டு ஒரு டேங்க் இருக்கும். அங்கே காலை வந்து வாஷ் பண்ணிவிட்டு எல்லோரும் போயிட்டு இருந்தாங்க. அதையும் நானும் காப்பி பண்ணிட்டு அதேமாரி காலில் வாஷ் பண்ணிட்டு நானும் என் பொண்ணு என் தங்கச்சி பொண்ணு போயிருந்தோம். அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது கோவிலுக்குள்ளே போயிட்டோம். வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருப்போம். கண்டிப்பாக டைம் கிடச்சா எல்லோரும் போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வெளியிலலாம் நாங்கள் சுற்றி காமிச்சிருக்கேன் பாருங்கள். எப்போவுமே நாங்கள் போனால் வந்து எலிஃபண்ட்டு இருக்குங்க. அங்கே கோவிலில் யானை இருக்கும். அந்த யானையை நாங்கள் பார்த்துட்டு தான் வருவோம். இந்த டைம் வந்து எங்களால் யானையை பார்க்கவே முடியலங்க. அங்கே வரலன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா, அதே ஒரு எப்போ போனாலுமே பார்த்துட்டு வர ஒரு விஷயத்த வந்து அன்றைக்கி பார்க்க முடியலையேன்ட்டு ஒரு கவலையோடு நாங்கள் திரும்பினோம். அதுக்கப்புறம் வந்து பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நிம்மதியாக அங்கே உக்காஞ்சிட்டு இருந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தாங்க வருவோம். இங்கே ராமானுஜர் வந்து பிறந்த இடம், அதனால் வந்து ராமானுஜர் நினைவாவே அங்கே கோவில் கட்டிட்டதா அப்படின்னு சொன்னாங்க. நல்ல ஒரு வைப்ரேஷனுங்க. அப்புறம் பிரசாதம் கிடைக்கல, காலி ஆகிடுச்சிங்க அப்படி சொன்னோன்னே கொஞ்சம் ஃபீல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கூப்பிட்டு பசங்களை கூப்பிட்டு கையில் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. பாருங்களேன், எதுவுமே நம்ம அங்கே போயிட்டு நடக்கவே இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்காதுங்க. கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் ரிட்டன் நாங்கள் கிளம்பிட்டோங்க. கிளம்பிட்டு போகிற வழியில் அப்போ கூட ஒரு குறையோடவே நாங்கள் கிளம்புனோம். என்னடா இன்றைக்கி எலிஃபெண்ட்டை பார்க்க முடியல, அவ்வளோதான் போல இருக்குது. ஏன்னா நான் சாமியை பார்த்துட்டு அதையும் பார்த்துட்டு வருவேன். கண்டிப்பாக நான் போகிற டைமில் இருக்குங்க. சனிக்கிழமை கம்பல்சரி. சனிக்கிழமை டைமில் வந்து காலையிலேயே வரும், ஈவினிங்கும் வருவாங்க. நாங்கள் அந்த குறையோட திருமணம் எங்களுக்கு எலிஃபண்ட்டாக கிடச்சிது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில். எங்களுக்கு பிரசாதமும் காலின்னு சொன்னவங்க கூப்பிட்டு கொடுத்தாங்க. அப்புறம் எலிஃபண்ட்டையும் நாங்கள் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து காஃபி ஷாப்புக்கு, அவ்வளோதாங்க. காஃபி ஷாப்புக்கு போயிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோங்க. கண்டிப்பாக டைம் கிடச்சா நீங்கள் எல்லோரும் போங்க, பயன்பெறுங்க. Thank you friends, thank you so much friends.